Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் காய்கறிலாம் எதுவும் இல்லை. என்னென்னா என் கொழுந்தனும் எங்கள் அம்மாவும் வந்து வேலைக்கு போய்ட்டுருக்கனால வீட்டில் வந்து யாருமே காய் வாங்கியாந்து கொடுக்குறதே கிடையாது. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது தென்னையில் வந்து உருளைக்கிழங்கு வச்சு தான், உருளைக்கிழங்குல வந்து தண்ணி, உருளைக்கிழங்கு தண்ணி, அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு மசியல், ஸோ அப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அப்படியே போர் அடித்து போயிடுச்சு. ஸோ இப்போ ஏதாச்சும் பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு நினச்சி, டிஃப்ரெண்ட்டாக இல்லை, இது ஏற்கனவே அவள் வந்து செஞ்சு கொடுத்தது தான். நான் வந்ததுலேருந்து இந்த இதை சாப்பிட்டு தான் இருக்காங்க. இந்த செடியெல்லாம் எனக்கு தான் பிடிக்காது, நான் சாப்பிட்டும் பார்த்ததும் கிடையாது. ஆனால் இப்போ எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் நாக்கில் வச்சு வச்சு டேஸ்ட் பார்த்து பார்த்து எனக்கு அது பிடிச்சி போயிடுச்சு. அது நம்ம ஊர் துவையல் மாதிரி, நம்ம ஊரில் எங்கள் ஆத்தாலாம் அரைக்கும் பார்த்தீங்களா, நம்ம வயசான ஆத்தாலாம், அந்த மாதிரி துவையல் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான் இந்த பிரண்டை துவையல், மொஸ்கட்டை துவையல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் ட்ரை பண்ணலாம் இந்த வாட்டி நம்ம அந்த மாதிரி பிரண்டை துவையல் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்திருக்கேன். இது எல்லாமே அவங்க ஈஸியாக சாப்பிட்றாங்க. எனக்குமே இது பிடிச்சி போனதுனால ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க பார்த்து பறிச்சுட்டு போய் செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைமாக செய்ய போகிறேன். இத்தனை நாள் அவங்க செஞ்சு சாப்பிட்டா இன்றைக்கி நானாக செய்ய போகிறேன். வாங்க பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து இங்கே தான் வந்து இந்த இலை பறிக்க வந்திருக்கேன். பார்த்தீங்களா, அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொழுந்தாக இருக்கும் இந்த இலை. இந்த ஊரில் வந்து இது வந்து கொச்சு பார்க்குமாங்க, கொச்சு இலைம்பாங்க. இதுதான் அந்த இலை. பாருங்க,
இந்த ஊரில் வந்து கொச்சு பார்த்துமாங்க. நம்ம ஊரில் என்ன இலைன்னு தெரியல, தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் வந்து இந்த இலையில வரல அந்த இலையும் சரி, தண்டும் சரி, அதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த இது காயும் சரி, கிழங்கு அது நம்ம ஊரில் கருணக்கிழங்கு, அந்த கருணக்கிழங்குன்னு நினைக்கிறேன், கருணக்கிழங்கு அந்த கீழே கிழங்கு மாதிரி வரும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன கிழங்கா வரும். இது அரிப்பு கிழங்கு மாதிரி வரும். அதுவும் தான் சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க போய் பார்ப்போம். இந்த இலையை வந்து இப்போ தேடி தேடி கண்டுபிடிக்கணும். இந்த இலை எப்படின்னா வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும். பாருங்க, தெரியுதா? அந்த குருத்து தான், அந்த வாழை இலையில வரும் பார்த்தீங்களா குருத்து, அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வாழை இலையிலேருந்து வரும் பார்த்தீங்களா குருத்து, அந்த மாதிரி குருத்தாக சின்னதாக தான் வரும். ஸோ அதை தான் அந்த சுருண்டு சுருண்டு அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலை தான் இருக்கும். அதை தான் நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி பெரிய இலையெல்லாம் வந்து ரொம்ப அரிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன இலையாக இருந்தால் ரொம்ப நல்லது, பெஸ்ட்டு. சின்ன இலையாக தேடி பார்த்துக்கலாம். இங்கே வந்து அதிகமாக குழம்பு வைக்க மாட்டாங்க, அதிகமாக கடையில் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இங்கே உள்ளவங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்டு பழகுனனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. எதுவுமே வந்து காசெல்லாம் அதிகமாக செலவாகாது. ஏதாச்சும் காய் இல்லையா டக்குன்னு போய் இந்த மாதிரி செடி கொடி வாங்கிட்டு வந்து எடுத்து பிடுங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்ருவாங்க. அன்றைக்கி பொழுது ஓடிடும். ஸோ அப்படி தான் அங்கே வந்து குடும்பம் நடத்துகிறாங்க.
சாய்ஸ்னா சாப்பிட்டா ரோவே சாப்பிடலாம் ரோவே குந்தி காய்ச்சிட்டு. நல்லா பெரிய பெரிய இலையில தான் இருக்கும் போல இருக்கு. இந்த இருக்கு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இந்த இலை, இந்த இலை, இந்த இலை இருக்காது. செம்ம வாடை, ஒரு மாதிரியா வாடை அடிக்குது. வாடையை வைத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. துவையா இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. இது போதும். ஒரு ஆள் தானே, தேவா நான் மட்டும்தான். அது நைட்டு மட்டும்தான், ஒரு நேரத்து தானே. அப்படியே சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லதான். இங்கே வந்து ரத்தம்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லதுங்கிறாங்க. தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த இலையை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். சுத்தம் பண்ணிவிட்டு அதை எப்படி செய்கிறதுன்னு அப்புறம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு கீழே தண்டு ஒரு மாதிரி இருக்கும் பெருசாக, அதையும் சாப்பிடுவாங்க, இதையும் சாப்பிடுவாங்க. கீழே உள்ள கிழங்கும் சாப்பிடுவாங்க, தண்டையும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி காம்பை மட்டும் எடுத்துக்குவோம். உள்ள எதுவும் பூச்சி இருந்தால் இது பாத்துல தேகா மூட்டு பச்சா பச்சாக்கி சொல்லுவே.
চলবে বাতলা।
இந்த மாதிரி எதுவும் பூச்சி மாதிரி எதுவும் இருந்தால் எடுத்துட்டு நல்லா அப்படி பார்த்துட்டு ஒரு திகு.
বাউ।
<laughs> இந்த மாதிரி எல்லா இலையும் அப்படி எடுத்து இப்படி விரிச்சுக்கிட்டு உள்ளே எதுவும் பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கணும். பூச்சி இருந்தால் அப்படி தடவிட்டு இந்த காம்பை வந்து கிள்ளி போட்டுக்கலாம். காம்பும் சில பேர் திம்போவோம், சில பேர் திங்க மாட்டாங்க. நம்ம நல்லா பார்ப்போம், எனக்கு கொஞ்சம் பயம்.
হয়ে
இப்போ இதை நல்லா அப்படி பிரித்து போட்டுக்கலாம்.
হয়ে গেল, হয়ে গেল।
சாம் இந்த மாதிரி எல்லா இலையும் கொஞ்சம் லாஸ்ட் பக்கரி லாஸ்ட் அது எல்லா இலையும் சுத்தம் பண்ணிக்குவோம். சுத்தம் பண்ணிட்டு அதை கிள்ளி வச்சுடலாம்.
ছাগল একদিন খাইনি, ছাগলের মাংস খাবার ছিল তা।
பாப்பரே காய போகிறான்.
কেন কচুলা দিন আমরা খাবার শিখছি নগরে একদিন খাই দেখবো মজা করবি, খাই দেখিস।
இப்போ இதில் பாதி தான் எடுத்துருக்கேன். ছাগলে খাবার নিয়ে লাগা জানিস না, 800 টাকার দাম,
তোমার ইতিনা কমে 700 টাকা না, আমাদের 800 টাকা, 850 টাকা।
আমার তো বেশি দাম।
আমার তিনাও বেশি দাম, 850 টাকা। তা পোল্ট্রি চেয়ে আবার খাবো।
அப்படி நல்லா கிள்ளி போட்டுக்க வேண்டியதான். உடக்கு
মোক ভোক লাগিছে বললা,
மோக்க போக்கலாம்.
ভাত শাক কুচুন যাবার
আমার সাবান ছিল না।
দেখুন ঠাকুর ঠাকুর মাথা দি।
দে মোক দৌড়া দে মোক নানি টানি দে।
আসি।
இதோட போட்டல் இல்லை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா அலசிட்டு எடுத்துட்டு செஞ்சு ஆரம்பிச்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலையை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். கழுவிட்டு தண்ணி ஊற்றி எடுத்து வந்திருக்கேன். ஸோ எந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த இலை நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு கீழே பாருங்கள் தண்ணி இருக்குது, தண்ணி. ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். இந்த இலையில பார்த்தீங்கன்னா தண்ணியும் படாமல் இருக்கு, அழகா தாமரை இலை மாதிரி.
பார்த்தீங்கன்னா பூண்டும் பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். ஒரு 15 பச்சை மிளகா இருக்கும். ஒரு 4 3 பல் பூண்டு இருக்கும். சாரி, 3. ஸோ இதை வந்து நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கணும். இதில் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். பச்சை மிளகாய் நிறையா போட்டுக்கோன்னா பச்சை மிளகாய் வந்து அது வந்து அரிக்கும், அந்த இலை வந்து அரிக்கும், தொட்டாலே அரிக்கும். அதனால் அந்த அரிப்பு வந்து அது அந்த காரம் வந்து கொஞ்சம் இதாகிடும், பேலன்ஸ் பண்ணிவிடும். அதுக்கான தான் வந்து பச்சை மிளகாய் நிறையா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வேறு என்ன, இது கூட வந்து லெமன் லாஸ்ட்டாக சேர்ப்போம், லெமன் சேர்க்கணும். ஸோ அதையும் வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன் எப்படி செய்கிறாங்கன்னா. இதை வந்து வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சோன்னா அப்படியே சுண்டி தண்ணியெல்லாம் சுண்டி அந்த இலை மட்டும் இருக்கும், நல்லா நல்லா வெந்து அதுக்கப்புறம் அதை மசிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். லெமன் புழிஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். சூடாக சாதத்தோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். இந்த அளவுக்கு சுண்டி வரணும். தண்ணி இந்த அளவும் இல்லை, இன்னும் நல்லா சுண்டணும். தண்ணி பதமே இல்லாத அளவுக்கு சுண்டி வரணும். நல்லா சுண்டட்டும். அதுக்குள்ளே வந்து எனக்கு விளக்கேற்றுற நேரம் வந்துருச்சு. ஸோ வீட்லேயும் விளக்கேற்றணும், அங்கே எப்படி சொல்றது குலதெய்வத்துக்கும் விளக்கேற்றணும். 2 விளக்கம் ஏற்றிட்டு வந்து அதுக்கப்புறமா செஞ்சு அதுக்கப்புறமா சாப்பிடுவோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் நல்லா இதாக இருக்குது. இதை இப்போ நம்ம வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இந்த கிளாஸை வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாஸ் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கலாம். சரி போதும், நான்
দেখবি
எடுக்கு. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய். ஸோ கடுகு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம ஊரில் நல்லெண்ணெய்னா இந்த ஊரில் வந்து கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாபு டிஃபன் மாட்டி விடாதே, டிஃபன் மாட்டி விடாத. ஏய் டிஃபன் மாட்டி விடாதே. இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டேன். இது இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? துவைய மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து அப்படியே டேஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி உப்பு இருக்கா நான் பார்க்கலாம். காரம் நல்லா இருக்கா? நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு மட்டும் போட்டேன். உப்பு மட்டும் மாற்றேன். இப்போ வந்து உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். இது பாருங்கள், அம்மியெல்லாம் எதுவுமே இல்லாமல் சும்மா கையாலேயே ஒரு துவையல். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூடாக சாதம் கூடவே அந்த அந்த இலையோட துவையல் செம்ம. அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் கூடவே வந்து அப்படியே கொனி நல்லா சூடாக சாதம் கூடவே வந்து அந்த துவையல், உருளைக்கிழங்கு வறுவல். ஷோ ஐயோ. அப்புறம் இது பார்த்திங்கன்னா என் மாமியார் வாங்கிட்டு வந்தது. வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள இது வந்து இது வாங்கிட்டு வந்தாங்க, பக்கோடா மாதிரி. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட போகிறோம். உங்களுக்காண்டி நான் ஒரு தடவை செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு வரேன். நான் முய் அப்படியே திம் தாம் একটা ভিডিও লিবা দে তোমার।
இதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து இதை நல்லா பிசைஞ்சுக்குவோம்.
মা।
தே மாடு தே கவா தே துரு காக்கிலா தே சோபாக்க தே. நல்லா பிசைஞ்சாச்சு. அப்படியே ஒரு வா எடுத்து அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பசங்களாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த அது காரமாக அரிக்குதான்னு தெரியல, ஏதோ ஒன்று அப்படியே சுள்ளுங்குது, தெரியல, ஃபுல்லாக சாப்பிட்டா தான் தெரியும். ஆனால் நிஜமாவே சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் யாரும் சாப்பிட்றீங்க, இன்னும் யாரும் இதெல்லாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது என்ன இலைன்னு ஃபஸ்ட்டு எனக்கு தமிழில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.